சமீபத்துல TCSல நடந்த மாஸ் லே ஆஃப நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐடி ஊழியர்களுக்கு மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின இந்த லே ஆஃப் நியூஸை தொடர்ந்து இப்போ டிசிஎஸ் கான்ட்ராக்ட் அடிப்படையில ஒப்பந்த ஊழியர்களை ரெக்ரூட் பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த கான்ட்ராக்ட் ஊழியர்களோட ரோல் என்னவா இருக்கும், யார் இவங்களை ஹையர் பண்ணுவாங்க, TCS ஓட HRஸோட ரோல் இதுல என்னவா இருக்கும், இந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸுக்கு எவ்வளவு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல டீடைலா தெரிஞ்சுக்கலாம். TCS பொறுத்த வரைக்கும் உலக அளவுல ஒரு முன்னணி சர்வீஸ் பேஸ்டு நிறுவனமா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சமீபத்துல நாங்க 12,000 பேரை லே ஆஃப் பண்ண போறோம் அப்படிங்கிற தகவல் TCS தரப்புல இருந்து வந்தது. இது இந்தியால இருக்கக்கூடிய ஐடி ஊழியர்களுக்கு மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த சூழ்நிலையில இனிமேல் TCSல Hiring நடக்குமா, ஃப்ரெஷர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பலரும் பல கேள்விகளை எழுப்புனாங்க. அந்த வகையில தான் இப்போ TCSல கான்ட்ராக்ட் அடிப்படையில ஊழியர்களை ரெக்ரூட் பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. கான்ட்ராக்ட் பேஸ்ல ஊழியர்களை எடுக்க போறாங்க அப்படின்னா TCS டைரக்டா அவங்கள ரெக்ரூட் பண்ண மாட்டாங்க. அந்த ஊழியர்களை இன்டர்வியூ பண்ற ப்ராசஸ் எல்லாமே இன்னொரு தேர்ட் பார்ட்டி நிறுவனம் தான் செய்வாங்க. அந்த நிறுவனம் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடைசி ஸ்டேஜ்ல தான் TCSல இருந்து அவங்க HR தரப்புல அந்த ஊழியர்கள் கிட்ட பேசுவாங்க. சோ இப்படிதான் இவங்களோட Hiring ப்ராசஸ் நடக்கும். இந்த ப்ராசஸ்ல தான் TCS இப்ப இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கான்ட்ராக்ட் அடிப்படையிலான ஊழியர்களை ரெக்ரூட் பண்றதுக்காக பேண்டூன் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு US based company கூட TCS tie-up வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது இனிமேல் பேண்டூன் சர்வீஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் TCSக்காக ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. சோ அந்த நிறுவனம் ரெக்ரூட் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜ்ல யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்கள TCS ஓட HRs கிட்ட ஒரு ரவுண்ட் இன்டர்வியூக்கு அனுப்புவாங்க. ஸோ இப்படிதான் இந்த ப்ராசஸ் நடக்க போகுது. எல்லா ஊழியர்களுமே கான்ட்ராக்ட் அடிப்படையில மாத்துறாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. TCS நிறுவனத்துல ஒரு குறிப்பிட்ட செக்டர்ஸ்ல மட்டும் இந்த கான்ட்ராக்ட் அடிப்படையிலான ஊழியர்களை எடுக்க போறாங்க. மற்றபடி TCS ஓட ரெகுலர் எம்ப்ளாயிஸா இருக்கிறவங்கள TCS ஓட HRஸே ரெக்ரூட் பண்ணுவாங்க. கான்ட்ராக்ட் அடிப்படையில எடுக்கப்படுற இந்த ஊழியர்களுக்கு 30,000 ரூபாயில இருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வழங்கப்படலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அமெரிக்கால நடக்கிற அன்சர்டனிட்டி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு டெக் இண்டஸ்ட்ரியில நாளுக்கு நாள் அதிர்ச்சி தர மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில TCS இனிமேல் நிறைய கான்ட்ராக்ட் அடிப்படையிலான ஊழியர்களை ரெக்ரூட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ஐடி ஊழியர்கள் எல்லாம் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்குற விஷயமாவே அமைஞ்சிருக்கு.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.